நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்தவர் பெயர் தான் சுந்தரம் இவருக்கு வயசு அறுபது இவருடைய மனைவி நாலு மாசத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க சுந்தரத்துக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க ரெண்டு பசங்களுக்குமே திருமணமாகி குழந்தைங்களும் இருக்காங்க சுந்தரம் தன்னுடைய மகன் மருமகள் பேரம் பேத்தி இவங்களோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு ஆனால் இந்த மனைவி இறப்பால ஒரு நான்கு மாத காலமா கடைக்கு கூட போறதில்ல ரொம்ப சோகத்தோட இருந்திருக்காரு இப்போ சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் வீட்டுக்குள்ள கொஞ்சம் தனியா பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த நேரம் பார்த்து சுந்தரம் உள்ள வந்துகிட்டு இருக்காரு இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா எதோ பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கிறார் அப்போ அந்த ரெண்டு மருமகளும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா சின்ன மருமக பெரிய மருமகளை பார்த்து அக்கா நான் சொல்கிறத கேளுக்கா இது நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்றான் என்ன ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சுந்தரம் காது கொடுத்து கேட்டுட்ருக்காப்புல அப்போது என்ன ஐடியா நீ சொல்லு ஒன்றும் புரியலையே எனக்கு அப்படின்றாங்க பெரிய மருமகள்கிட்ட இந்தமாரி சொல்கிற நம்ம மாமியார் வந்து மாரடைப்பில் இறந்து போய் இதோட நாலு மாதம் ஆயிடுச்சு அத்தை இருந்தப்போ மாமாவை அவங்களே கவனிச்சுக்கிட்டாங்க இப்போ நாம தான் கவனிச்சாகணும் நமக்கும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே அவரையும் அவருடைய அந்த குணத்தையும் நம்ம சகிச்சுக்கிட்டு நம்ம பசங்களையும் வந்து சகிச்சுட்டு பிள்ளைங்களையும் வளர்த்துக்கிட்டு ஒன்னாவே இருக்கிறது நமக்கும் ஒண்டி கொடுத்தனத்தில் வாழணுன்ற ஆசை இருக்குது நாமளும் மற்றவங்க மாதிரி தனியாக வாழணும் வேணாம் வாழ வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மருமாவை பெரிய மருமகளிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்போ அதுக்காக நம்ம புருஷங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் இந்த டவுனில் நாலாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்து வாடகைக்கு வீடு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பெரிய சொல்லும்போது முடியாது அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா என்ன சொல்கிறேன்னா நம்ம புருஷங்க ரெண்டு பேரும் மாமா கடைக்கு போவாத இந்த நாலு மாதத்தில் கடையை வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க தொழிலையும் கற்றுக்கிட்டாங்க இனிமேல்ட்டு மாமாவோட தயவே இல்லாமல் இவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதனால் மாமாவை போயிட்டு நம்ம முதியோர் இல்லத்தில் சேர்த்துடலான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாக சொல்கிறாங்க சின்ன மருமாவை என்ன சொல்கிற நீ எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்றாங்க ஐயோ அக்கா உங்களுக்கு ஒன்றும் புரியலையா நான் என்ன சொல்கிறேன்னா மாமாவை கொண்டு போய்ட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்துடலாம் இப்போ கீழ் வீட்டில் நம்ம குடியிருக்கோம் மேல் வீட்டு வாடகையில் தானே இருக்காங்க அந்த வாடகையில் இருக்கிறவங்கள காலி பண்ண சொல்லிவிட்டு நானும் என் புருஷனும் மேல் வீட்டுக்கு போயிடுறோம் நீங்களும் அத்தானும் கீழ் வீட்டில் இருந்துக்கோங்க வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க புரியுது இதுக்கு நம்ம புருஷங்க ஒத்துக்குவாங்களா அப்படிங்கும்போது உட உடனே வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கையில் தான் கை இருக்குது நாம தான் பேசி எப்படியாவது சம்மதிக்க வைக்கணும் நம்ம புருஷங்களை சம்மதிக்க வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஐடியாவாக இல்லை அதெல்லாம் சம்மதிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு மருமகளும் பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு போயிடுறாங்க இப்போது நம்ம சுந்தரம் நினைக்கிறாரு நம்ம பொண்டாட்டி இருந்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது அவ போய் நாலு மாதத்துலேயே ம சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் நம்மளை கொண்டு போய்ட்டு முதியோர் இல்லத்தில் சேர்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்களே இது கடவுள் கூட அதுக்காது அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி போயிடுறாரு அங்கேருந்து போகிறதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் கழிஞ்சிடுது ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு அவர் சுந்தரத்தோட ரெண்டு பசங்களும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க தயங்கி தயங்கி அவங்க தயங்குற விதத்திலே தெரிஞ்சிடுது இந்த மருமக பேசிக்கிட்டு அந்த விஷயத்த தான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா நாங்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்றாங்க அப்போயே இவங்க புரிஞ்சுட்டார் சுந்தரம் என்னப்பா சொல்லுப்பா அப்படின்றாரு அப்பா வந்து எனக்கும் ரெண்டு பிள்ளைங்களாக ஆயிடுச்சு தம்பிக்கும் குழந்த இருக்குது அதனால் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவன் மின்னு முழுங்க ஆரம்பிக்கிறான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரம் அவரவே பேச ஆரம்பிச்சிட்டாரு கொஞ்சம் இருப்பா நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் நான் கூட வந்து இதை யோசிச்சுட்டு தான் பயிருந்தேன் எனக்கும் வந்து எவ்வளோ கலந்தான் இப்படியே இருக்கிறது உங்களுக்குன்னு குடும்பம் குடும்பம் என்ன ஆகிடுச்சி நீங்கள் ரெண்டு பேரும் தொழிலையும் நல்லா கற்றுக்கிட்டீங்க அதனால் பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே வீடு பார்த்துக்கிட்டு தனி கொடுத்தனும் போயிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்பல அவர் சொன்ன உடனே ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்த பார்த்துட்டு மனைவியையும் பார்க்குறாங்க மனைவியை முகத்தை பார்க்கும்போது பாவமாக இருக்குது அவர் இப்படி சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை ஏன்னா சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் என்ன கணக்கு போட்டாங்க வீட்டில் மேல் வீட்டில் வந்து சின்ன மருமகம் இருந்துக்கலாம் கீழ் வீட்டில் பெரிய மருமகம் இருந்துக்கலாம் மாமாவை கொண்டு போயிட்டு அந்த முதியோர் அளவில் சேர்த்துடலான்னு சொல்லிட்டு இவங்க கணக்கு கணக்கு போட்டிருந்தாங்க ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு நீங்கள் வந்து வெளிக்கூடத்தில் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாப்புல அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மருமோ என்ன சொல்கிறாப்புலன்னா நீங்கள் என்னம்மா இப்படி சொல்கிறீங்க ஊர் ஒத்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது ஊர் என்னம்மா ஊர் நாம எதை செஞ்சாலும் அதுக்கு தான் ஊர் சொல்லும் நானும் அதை பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது இது என்னோட வீடு நானும் என்னுடைய மனைவியும் வாழ்ந்த வீடு கடைசி காலத்தில் அவன் நுணைவோட நான் இந்த வீட்டில் வாழன்னு நினைக்கிறேன் எனக்கு பென்ஷன் வருது மேல் வீட்டு வாடகையும் வருது என்னுடைய நண்பனுடைய பேரன் படிக்கிறதுக்கு இங்கே வந்து தங்கிக்கிறேன்னு சொன்னான் வேலைக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டால் போகுது நீங்கள் கிளம்புற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் அந்த நாலு இதில் புரட்ட ஆரம்பிச்சிடுறாரு இப்போ நாலு பேருக்கும் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பிசஞ்சிக்கிட்டு இருக்காங்க கையை ஸோ இந்த வாழ்க்கையில் தன்னுடைய வினையை தானே தான் சுமக்கணும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு எடுத்துக்காட்டு நல்ல ஒரு பாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அதாவது சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் சேர்ந்து மாமனாரை முதியோர் எழுத்துல சேர்த்தரலான்னு கணக்கு போட்டாங்க இதை கேட்ட மாமனார் நீங்கள் வேணுன்னா போயிட்டு தண்ணி கொடுத்தேன் இருந்துக்குங்க நான் என்னோட மனைவி வாழ்ந்த இந்த வீட்டிலேயே கடைசி வரைக்கும் காலத்தை ஓட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலம் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்களேன் இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது மருமகள்கள் இந்த மாதிரியான எண்ணத்தை இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு மாத்திக்கோங்க உங்க எண்ணத்தை இந்த வீடியோ இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்